உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மன வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கோ இன்பம் விளைந்திடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கோ இன்பம் வளர்ந்திடவே.
சமயம் யாவும் தளர்த்திடவே, சமயம் யாவும் தளர்த்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் பெருகிடவே.
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே, நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நீரும் நிலம் நிலம் வேறு புகழ் பெரு வாழ்வும் வரும் திரும்ப வாழ்நாளில் வஞ்சம் இல்லாதவருக்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான். செந்தாமரை வடில் வேண்டுக்கும் திருமகள் வெயிலில் வருபவருக்கு நீரோடு கூடிய நிழல் நிலமெல்லாம் கட்டுக்கட்டாக நிழல் போற்றும் நல்ல பெயர் புகழ் பெருமையுடன் வாழ்வு நல்ல மக்களுடைய ஊர் வளரும் செல்லும் ஆகியவற்றை நெஞ்சில் வஞ்சம் இல்லாததற்கு வழங்குவாள். அப்படிப்பட்ட இந்த திருச்சபை பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், அரசூரிகள், தாய்மார்கள், மாணவ செல்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒன்றை நீக்கி வந்து தொடங்கமின்றி அது வரணும் வந்த ஏதும் ஒன்றையாவது முன்னிருக்கும் இணையாள் நீசன் செயல் ஒரு செயலை நினைத்தும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நினைத்த செயலை கைகூடி வருதல் உண்டு. மாறாக ஒன்றி நினையாத செயல் தானே அதுவாக நிற்றம் உண்டு. அனைத்தும் இணையாளு மீசன் செயல் என்னால் ஒன்றும். அதுபோல் நான் இந்த துறைக்கு ஒருவனா என்பது, அதுபோல் நான் இந்த துறைக்கு ஒருவனா என்பது ஒரு கனவாக இருந்தாலும் என்னை இந்த மேடையில் நிறுத்தி அழகு பார்க்கும் தங்களெல்லாம் ஈசனாகவும் கடவுளாக இணைந்து அடியன் ஏற்று தாங்கி நடித்துக் கொண்டு வந்த இந்த கதாபாத்திரத்தில் துளையிருந்தால் அடியனை மன்னித்து ஆசி வளமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய கலைப்பணியை தொடர்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம் பலர்.
எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அந்த ஆதி பராசக்தி உண்மையில வணங்கி பின்ன பணியை தொடர்வோம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
அம்மா தாயி சமயபுரத்தாளி, பரமனூர் காளி, மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சியே, காசி விசாலாட்சியே, அன்பாய் என்னை ஆதரித்து அல்லல் கலைந்த அடிவனை காப்பாற்று. தில்லை சிதம்பர பத்தினியே, நெல்லையில் வாழும் பத்தினியே, உன் திருவடி மலரினை தொலைத்திடுவேன், திருவருள் புரிந்தனை காப்பாற்று. ஓங்கார பொருளும் நீதானே, உலகம் என்பது நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே.
ஓம் சக்தி
அம்மா தாயி, உன்னை வேண்டி அழுதும் என்னை தாளாட்டி, அம்மா தாயி உன்னை வேண்டி அழுதும் என்னை தாளாட்டி, அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.
நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி, உன்னே நினைச்சு புட்டாம் கெடுதல் எல்லாம் சுகமாகி. மறைகளும் இதை சொல்லுமடி மகமாயி, கண்ணில் தொட்டியங்குளம் தெரியுதடி மகமாயி. நமையாளும் நாயகியானல் மகமாயி, கள்ளிமை போல காத்திடுவாய் மகமாயி. உமையவள் அவளே இவன் மான் மகளே, சமயத்தில் வரவள் அவளே, எங்கள் சமயபுரத்தாள் அவளே. இசைக்கலையாவும் தந்தருள வேண்டும் என் குலதெய்வமே மகமாயி. தஞ்சமென்று உன்னை சரணடைந்தேன் தஞ்சை முத்துமாரி. முந்தை வினைகளை களைந்தறிவாய் தாய் மகிழையிலே முண்டக கண்ணி கோலவிழி பத்திரகாளி. வேண்டும் வரம் தருவாய் என் தாய் வேற்காட்டு கருமாரி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். காத்தாகி மகமாகி கருணை தெய்வமாகாளி, காத்தாகி மகமாகி கருணை தெய்வமாகாளி. நார்த்தாமலை வாழும், நார்த்தாமலை வாழும் எங்கள் நாயகியாம் திருத்தூளி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். நெஞ்சினிலே நிறைந்திருப்பாள், நிம்மதியை தந்திடுவாள், வஞ்சகரின் வாழ்வறுப்பாள், வந்த வினை தீர்த்திடுவாள். மஞ்சளிலே கொளுத்து நிற்பாள், சிங்காரமாய் திருத்திடுவாள். மஞ்சளிலே கொளுத்து நிற்பாள், சிங்காரமாய் திருத்திடுவாள். தஞ்சம் என்று வந்து விட்டால் தயங்காமல் காத்திடுவாள். தஞ்சம் என்று வந்து விட்டால் தயங்காமல் காத்திடுவாள்.
கருமாரி பார்த்தா போதும், பார்த்தால் பாவம் எல்லாம் பறந்தோடும்.
மல்லிகை தரங்கொடுத்து மாலையிட்டோம், அரிசியில் மடக்கு ஏற்றி வைத்து மங்களமிட்டோம். துளியே எந்த முன்னே மாறும் அம்மா, அம்மா துயவளை எந்தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தவணியும் உனக்கு பவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே? எந்த நன்மையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியறிவன் கெஞ்சிடுதல் முறையா?
அம்மா. கண்ணீரை துடைத்து விட ஓடிவாம்மா. காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. இந்த சின்னவனின் குரல் கேட்டு உள்முகம் திருப்ப அம்மா சிரித்தபடி என்னை தினம் வழியனுப்ப அம்மா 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 அம்மா. கண்ணிரண்டும் முன்னுருவி காண வேண்டும் அம்மா, காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும். வண்ணமைக்கும் நான் உனகி பாட வேண்டும். இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். இவை அனைத்தையும் ஒன்று சேர்ந்த சக்தி சரோபமே அம்மா, திருவேற்காட்டில் கனவு நினைவை வந்தோம் என் சக்திய தெய்வமே கருமாரி அம்மா, கருமாரி அம்மா. இந்த மகளுடைய குறைகளையும் கவலைகளையும் தீரடி அம்மா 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 அம்மா. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம். நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்தி அனைத்து அன்பர்களுக்கும் சிறப்பாகவும் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சிறப்பாக நெஞ்சார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம் வணக்கம் வணக்கம். உள்ள பகுதிக்கு வரவழைத்த
ஹலோ, ஸ்ரீ நற்கனி பைனான்ஸ் KS Kumar சென்னையைச் சேர்ந்த நண்பர் அவர்கள் இங்கு ராஜவாட்டாக நடிக்கின்ற தம்பி தமேந்திரன் அவர்களுக்கு 201 ரூபாய் அன்பளித்துள்ளார்கள்.
நன்றி. அன்பளிப்பு வழங்கி அன்னார் அவர்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம் வணக்கம் வணக்கம். உள்ள இந்த பகுதி வரவழைத்த எனது பகுதி ஒருங்கிணைத்த இந்த நாடகத்துறை அமைப்பாளர் ரமணி அவர்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் நிர்வாக நெஞ்சார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம். எங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து கொடுத்து விழா குழுக்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. அருமையான ஒளிபெருக்கி பாக்கி ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிய அத்தனை அன்பு சார்ந்த நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம். வணக்கம். அல்ல ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கோம்.
நம்மளாம் பாக்கியம் பண்ணியிருக்கோம்.
ஒளி பேசக்கூடிய அருமை என்னார் ஒளிகள் நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம். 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 நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் என்று ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மற்றப்பட்ட கோடைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மற்றப்பட்ட கோடைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை மறுக்கு? ஒரு காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்த வாழ்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னாக உலகென்று பெயருமிட்டாய், பொன்னாக உலகென்று பெயருமிட்டாய். பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு ராஜா, நேரம் நேரம் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பிக்கை இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பிக்கை இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு.
ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து,
ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து,
அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. ஓ நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய அனைத்து அன்பத்திற்கும் சார்பன் சார்ந்திருக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. நடிகர் வணக்கம் வணக்கம் வணக்கம். இல்லை நாரதர் புரிந்து போல் நாம விடுகிற மாதிரி இந்த வனத்திற்கு வந்து விட்டோம். இந்த அடர்ந்து வனத்தை பார்க்கின்ற பொழுது ஆட்கள் நடமாட்டம் சத்தம் எது ஓசை வருகிறதா என்று உற்று நோக்குவோம். ஆலோலம் சு ஆலோலம் சு ஆலோலம் சு என்று அழைத்துக் கொண்டிருக்கிறாள் இந்த குரலுக்கு சொந்தக்காரி. சத்தம் வருதுங்க வருதுங்க. உங்களுக்கு கேட்கலையா? உங்களுக்கு கேட்காதுங்க, எனக்கு கேக்குதுங்க. சத்தம் போங்கலா இல்லதான் வந்தோடனே பொங்கல் புளியோதரை எல்லாம் போட்டாங்கல்ல, அப்புறம் என்ன போங்க, உங்க விரட்டுறாங்க நம்மள.
போட முடியாது பொங்கலாம். அந்த பொங்கல்ல பொங்க.
அப்படி போக மாட்டோம்ல. ஆலோலம் சு ஆலோலம் சு ஆலோலம் சு என்று அழைத்துக் கொண்டிருக்கிறாள் இந்த குரலுக்கு சொந்தக்காரி. யாராக இருக்க வேண்டுமாக இங்கு துள்ளி குதித்து ஓடக்கூடிய நதிகளை பார்க்கின்ற பொழுது, பூத்துக்குள் நந்தவெளி பார்க்கின்ற பொழுது, இங்கு இருக்கக்கூடிய மரக்கொத்தி பறவைகள்லாம் மரத்தை கொத்தி தொழில் என் உள்ளத்தை கொத்தி தொழிலிட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த விடத்தில் அது விரைவாக சென்று காதோரமாக ரகசியமாக சொல்ல வேண்டும். எப்படி என்றால்,
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன்,
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
ஒன்றா
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா.
உனக்கு மட்டும் ஒன்று, உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன்.
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் பூ முடிப்பேன் பூ முடிப்பேன் பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே. உனக்கு மட்டும்
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொன்னேன்.
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலம் எல்லாம் நடனமாடுவேன். மணவரையில் கணவனாக மாலை சூடுவேன், இவள் மார்பினிலே காலம் எல்லாம் நடனமாடுவேன். கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன்,
உடனே தனிமையிலே என்ன கூறுவேன்?
காலம் மறுத்து வந்தவுடன் உனக்கும் கூறுவேன். உனக்கு மட்டும்
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொன்னேன்.
அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, இருவருக்கும் இங்கே கிடந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. திருநீட்டார் யார் கேட்டார், சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. நாமெல்லாம் மாதத்துல ஒரு முறையாவது கோவிலுக்கு போயிட்டு வாங்கப்பா அப்படின்னா கோயிலுக்கு போற நேரமே இல்ல. இன்னொரு மாசத்துல ஒரு முறையாவது, வாரத்துல 2 முறையாவது போகணும்.
மாசத்துல வாரத்துல 2 நாள் போகணும்.
நாம மாசத்துல ஒரு முறையாவது போயிட்டு வாங்கப்பா அப்படின்னா கோயிலுக்கு போற நேரம் இல்ல, இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமாக இருந்துடலாம். ஆனா மற்ற மதத்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கலே, வாரத்துல 2 முறை தன்னுடைய ஆலயங்களுக்கு செல்வது வழக்கம். இப்படிதான் பாருங்க, ஒரு மிகப்பெரிய சோம்பேறி என்ன பண்ணாரு அப்படின்னா, மிகப்பெரிய செல்வந்தரா மாறணும் அப்படிங்கிறதுக்காக, சோம்பேறி தான், மிகப்பெரிய செல்வந்தரா மாறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சாமியாரை பார்க்க போறாரு.
சோம்பேறி.
சாமியாரை பார்த்து கேட்கிறாரு, ஐயா நான் எந்த வேலை வெட்டிக்குமே போக மாட்டேன், அந்த கிராமத்திலே நான் தான் மிகப்பெரிய செல்வந்தரா மாறணும், அதுக்கு ஏதாவது நல்ல வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த சாமியாரை பார்த்து கேட்கிறாரு. சாமியார் சொல்றாரு, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா தினமும் சிவநாமத்தை சொல்லிட்டு வாங்க, தினமும் சிவநாமத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் சிரமம் காத்துக் கொண்டிருக்கிறது.
அதாவது பஞ்சாட்சர மந்திரம் சொல்லணும். சிவய நம நம சிவ சிவய நம ஏ நம சி நம சிவய.
அப்படி சொல்லிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வம் காத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சாமியார் சொல்லிட்டாரு. இவன் தான் படு சோம்பேறி ஆயிடுச்சுல்ல, யாருக்கு நினைச்சதுல அவர் மந்திரத்தை சொல்லிட்டு இருக்க முடியுமா? ரொம்ப கடுமையான வேலையா இருக்குது, வேற ஏதாவது சுலபமான வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நேரத்துல அப்படின்னு என்ன பண்றீங்க அப்படின்னா, தினமும் நெற்றியில பாத்தீங்கன்னா விபூதி பட்டி போடுவாங்க. நெற்றியில விபூதி பட்டியை போட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வம் காத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சாமியார் சொல்லிட்டாரு. இவன் தான் படு சோம்பேறி ஆயிடுச்சுல, யாருங்க காலங்காத்தால குளிச்சு முடி நெத்திலேயே பட்டை போட்டு வர முடியுமா?
சோம்பேறியில
சோம்பேறியில ரொம்ப கடுமையான வேலையா இருக்குது, வேற ஏதாவது ரொம்ப சுலபமான வழி இருந்தா சொல்லுங்க.
ஏங்க இந்த பனிக்காலத்துல குளிர்
என்னங்க? எங்க அதுக்குன்னு குளிக்காம இருக்க முடியுமா? நேர நேரத்துக்கு நல்லா சாப்பிடறோம்ல.
வெயில் அடிச்சா தானே குளிக்க.
பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சு, முகூர்த்தத்துல குளிச்சு, சாமி கும்பிடணும்.
பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சு நீங்க அது மாதிரிதான் கடைபிடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, எத்தனை நாள்? 48 நாளா?
48 நாள்.
ஆஹா, சிறப்பு. அப்படிதான் இருக்கணும். யாருங்க நேற்றுல அவர் மந்திரம் சொல்லிருக்க முடியுமா? பட்டியம் போட முடியாது. ரொம்ப கடுமையான வேலையா இருக்குது. வேற ஏதாவது சுலபமான வழி இருந்தா சொல்லுன்னு கேட்ட உடனே,
பட்டையெல்லாம் கிடைக்குதா இப்ப?
ஏங்க நான் சொல்றது பசுபதி வாசல் அப்படி முப்பட்டையை சொல்றேங்க, நீங்க வேற பட்டையை சொல்றீங்களா?
சப்பட்டையை சொல்றாப்புல.
ஓ, அதெல்லாம் நான் கிடைக்குதா? அது என்னமோ தெரியல, உங்களுக்கு தாங்க தெரியும். அதை பத்தி எனக்கு எந்த விஷயமே தெரியாது. கேட்ட உடனே அதுக்கு சோம்பேறி சொல்ல ரொம்ப கடுமையான வேலையா இருக்குது, வேற ஏதாவது சுலபமான வழி சொல்ல உடனே பூசாரி சொல்றாரு, நீங்க என்ன பண்றீங்கன்னா எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டீங்க, அதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டீங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, தினமும் நெட்டில வந்து விபூதி பட்டை போட்டு வருவாரு பாத்தீங்களா, உங்களை மாதிரி காணாம இருக்குல்ல, தினமும் யார் நெட்டில வந்து விபூதி பட்டை போட்டு வருகிறார்களோ அவர்கள் முகத்துல முடிச்சு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வம் காத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த சோம்பேறி பாருங்க, அதுக்கு சரி ஏத்துக்கிறாப்ல.
அழிஞ்சிருச்சு.
சாமியாருக்கு மிக ஆச்சரியமா போச்சு, என்ன ரொம்ப சுலபமான வழியை சொன்னோம், அதுக்கெல்லாம் ஏத்துக்க கூடாதுன்னு சொல்ல மனுஷன் நீங்க இதுக்கு மட்டும் சரின்னு சொல்றீங்களே எப்படிங்க அப்படி என்ன விஷயம் சொல்லி கேட்கக்கூடிய நேரத்துல, ஐயா நான் தங்கிக்கூடிய என் வீட்டுக்கு ஏத்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த மண்பாடு செய்யக்கூடிய குயவர் இருக்கிறாரு. அவர் தினமும் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா குளிச்சு முழி நெத்தி நிறைய பட்டையை போட்டு வந்துருவாரு. நான் காலையில் தூங்கி எழுந்துச்சு அவரோட முகத்துல தான் முழிப்பேன்.
ஏங்க காலங்காத்தாலே பட்டை அடிச்சிருவாரா?
ரொம்ப சுலபமான வழிதான். அட நான் சொல்றது விபூதி பட்டைங்க, நீங்க அதே சொல்லி சொல்லி என்னைய உங்க பக்கம் இழுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி பழக்கம்லாம் எங்களுக்கு.
அந்த மாதிரி பழக்கம் உங்களுக்கு கிடையவே கிடையாது, எனக்கும் தெரியும். பார்த்த உடனே அவர் வீட்டுக்கு ஏத்த என்னுடைய வீட்டுக்கு ஏத்த மாதிரி அவர் வீடு இருக்குது. காலையில அவர் வேலையை ஆரம்பிக்கிற பாத்தீங்கன்னா எத்திரியா பட்டையை போட்டு வருவாரு. நான் தூங்கி எழுந்து அவர் முகத்துல தான் முழிப்பேன். ரொம்ப சுலபமான வழிதான்.
காலையிலே வேலை ஆரம்பிச்சிருவாரா?
காலையில தாங்க வேலையை ஆரம்பிக்கணும், அப்பதான் நல்லா இருக்குமா,
நிறைய பேர் அப்படித்தான் ஆரம்பிக்கிறாங்க.
அப்படியா?
சுறுசுறுப்பா இருக்கும். நீங்க வேணா ஒரு நாள் முயற்சி பண்ணி பாருங்களேன்.
அப்படியா?
ஆமா, நீங்க பல முறை முயற்சி பண்ணிருப்பீங்க.
சீச்சி அதெல்லாம் வேணாம்.
வேண்டாமா? எங்க காலையில சூரிய உதயத்தின் போதே ஒரு வேலையை ஆரம்பிச்சிருந்தீங்க. அப்படி ஆரம்பிச்சாதான் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் முகத்தை முழிக்க ஆரம்பிச்சாரு. சரின்னு பாத்தீங்கன்னா பூசாரி என்ன சொல்றாரு, சரி இவ்வளவு தொடர்ச்சியா நடந்துட்டு வாங்க, நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கை செல்வி காத்து கொடுக்க அப்படின்னு சொல்லி சாமியார் அடிச்சுட்டாரா இல்லையா? இது பாருங்க, ஒரு நாள் என்ன பண்றாரு, தொடர்ச்சியா நடந்துட்டே இருந்துச்சு. ஒரு நாள் இந்த மண் செய்யற குயவர் என்ன பண்றாருன்னா, மண்பாண்டம் செய்யணும் அப்படின்னா மண்ணு தேவையா இல்லையா? அந்த மண்ணை சேகரிப்பதற்கு குளத்தங்கரைக்கு போயிட்டாரு.
ஆமா.
குளத்தங்கரைக்கு போன மனுஷன் வரவே இல்லை,
ஏன் என்னாச்சு?
குளத்துக்குள்ள விழுந்துட்டாரா?
மண்ணுக்குள்ளே இருக்காரா?
குளத்துக்குள்ள விழுந்துட்டாரா? ஏங்க காலன் எப்படி ஒரு அபசகுணமா சொல்றீங்க? அவர் குளத்துக்குள்ள விழுந்தாலும் நீச்சடிச்சு வந்துருவாரு, அவரெல்லாம் திறமையான மனுஷனே. காரணம் என்னன்னா அங்க தகுதியான மண்ணு கிடைக்கல, தகுதியான மண்ணு கிடைக்கல, கொஞ்சம் வெகு தூரமா போயிட்டாரு. சோம்பேறி எழுந்திருச்சு பார்த்தா என்னடா போன மனுஷன் நான் ஆளே காணமே, இவர் எப்ப வர்றது, நாம எப்ப அவரோட முகத்துல முடிக்கிறது, மத்த வேலையை கவனிக்கிறது அப்படின்னு சொல்லி வழி மேல விழி வச்சு காத்துக்கிட்டே இருந்தானா. மற்ற வேலை என்ன வேலை?
என்ன வேலை?
ஒரு வேலையுமே கிடையாது. சோம்பேறி ஆயிடுச்சுல, சாப்பிட வேண்டிய வீட்டு வேலையா, சாப்பிட வேண்டிய தூங்கணும், அது மட்டும் தான் அவருக்கு தொடர்ச்சியான வேலை.
வீட்டு வேலை, தூக்காத்து வேலை.
தூக்க வேலை தான், அது மட்டும்தான் வேலை. இது என்ன நமக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு, போன மனுஷன் எந்த இடத்துக்கு போயிருக்கான்னு விஷயம் தெரியுமா இல்லையா? சரி நாம அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த சோம்பேறி என்ன பண்றாரு அப்படின்னா வேற ஒண்ணு குளத்தங்கரைக்கு போனாரு. குளத்தங்கரைக்கு போன மனுஷன் பாத்தீங்கன்னா அந்த நேரத்தை பாத்தீங்கன்னா அந்த குயவர் என்ன பண்ணாரு, மண்ணை வெட்டிட்டு இருந்தாரு. மண்ணை வெட்டிட்டு பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு தங்க புதையல் வர ஆரம்பிச்சிருச்சு.
பாரியா அடிச்ச மாதிரி.
புதையல் கிடைச்ச உடனே அவருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பா குயவருக்கு, குயவர் தானே வெட்டி இருந்தார் மணலை. இப்படி வெட்டி இருந்தா குயவர் தங்க புதையல் கிடைச்ச உடனே மிகப்பெரிய சந்தோஷம். பா ரொம்ப வருடங்களா சிரமப்பட்டுட்டே இருந்தேன், எப்ப எத்தனை நாளைக்கு தான் மண் மடம் செஞ்சுட்டே நம்ம பொழப்பு நடத்த முடியும், புதையல் கிடைச்சிருச்சு, இதை வச்சு நம்ம மிகப்பெரிய செல்வந்தரா மாறிடணும் அப்படின்னு சொல்லி புதையல் எடுத்து நிமிந்தாரா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
இங்க இருந்து போன சோம்பேறி என்ன பண்ற பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாரு.
எதை எதை பார்த்துட்டாரு?
எதை பார்த்தாரு அவரு?
எதை?
புதையலை பார்த்தாரு. அதை பார்க்கல, அவர் பார்த்தது நெற்றியில கூடி திருநீர் நாமத்தை.
அவர் பார்த்தது பட்டைய. அதுதான்
நாமம்.
திருநீர் நாமத்தை பார்த்துட்டாரு. பார்த்த உடனே பார்த்துட்டேன் பாத்துன்னு சொன்னாரா இல்லையா? குயவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் போச்சு. அடக்கடவுளே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஒரு புதையல் கிடைச்சது, சண்டால போய் அதுக்கும் ஒருத்தன் பங்குக்கு வந்துட்டானே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்கிறா, இங்க வாங்க, பார்த்தது பார்த்துட்டீங்க, வெளியில வேற யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க, வேற யார்ட்டையும் சொன்ன இன்னொரு ஆளு பங்குக்கு வந்துருவாப்ல, இருக்கிறத நம்ம என்ன இருந்தாலும் சரி ஆளுக்கு சரி பங்கா பிரிச்சுக்குவோம்.
ஆமா ஆமா.
என்ன பட்டையவா?
பட்டை இல்லைங்க, தங்க புதையல.
புதையல்
புதையலுக்குள்ள என்ன இருக்க, தங்கம் இருந்தாலும் சரி வெள்ளிய முத்த பவளம் என்ன இருந்தாலும் இருக்கிறத ஆளுக்கு சரி பங்கா பிரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த குயவர் சொன்ன உடனே சோம்பேருக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா போச்சு.
பாத்தீங்களா? என்ன ஆச்சரியம்?
என்னன்னு
என்னடா அது, நம்ம பார்த்தது நெற்றியில் கூட திருநாமத்தை தானே பார்த்தோம், திருநாமத்தை பார்த்த நமக்கே இவ்வளவு செல்வம் கிடைக்குது அப்படின்னா தினமும் சிவநாமத்தை சொல்லி கொண்டு வந்து நெற்றிலே ஊதிப்பட்டு வந்தா நமக்கு இன்னும் எத்தனையோ செல்வங்களை காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்பொழுது அவருக்கு புரிய ஆரம்பிச்சது.
ஓஹோ,
அதுபோல பார்த்ததுக்கே எவ்வளவு செல்வம் கிடைக்குதுன்னா தினமும் காலைல குளிச்சு முடி நெத்தி நிறைய பாட்டே போட்டு வந்தோம்
நாமத்தை பார்த்ததுக்கு
ஏங்க இப்ப காலையில நீங்க குளிச்சு பட்டை கட்டையெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்கீங்க, என்ன வேலையா வந்திருக்கீங்க?
அப்படின்னா என்னங்க நல்ல வேலையா தாங்க வந்திருக்கிறேன். நானும் அந்த புதையில பங்கு கேட்கலாம் தான் வந்திருக்கேன்.
என்ன எங்க புதையல் இருக்குது?
நீங்க எல்லாம் வச்சிருக்கிறீங்கல்ல, நீங்க எல்லாம் வச்சிருக்கிறீங்கல்ல,
அவர் புதையல் இருக்கும்ல,
ஆமா, நாங்க வச்சிருக்க கொடுப்போமா?
அதுல கொஞ்சம் பங்கு வாங்கிட்டு போலான்னு. ஏங்க கொஞ்சமாவது கொடுங்க, தரமாட்டீங்களா?
பேக்கில் வச்சிருக்கா குடியா? கொஞ்ச நாள்.
தினமும் ஆலயங்களில் செல்லுங்கள், சிவநாமத்தை சொல்லிக் கொடுங்க அன்போடு தெரிவித்துக் கொண்டு அது எங்கே இருந்த போதும் அதை நாடி ஓடு, இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு. இங்கிருப்போம் நாளை எங்கே இருப்பதென்ன உண்மை, இதை எண்ணிடாமல் சேர்த்து வைத்து காத்து என்ன நன்மை. இங்கிருப்போம் நாளை எங்கே இருப்பதென்ன உண்மை, இதை எண்ணிடாமல் சேர்த்து வைத்து காத்து என்ன நன்மை. இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
இல்லை என்றால் வாழ்வினிலே உனக்கு ஏது இல்லை. இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு. கணிரசம் அது வருந்து கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல தனித்தமது வருந்து கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையிலே கிடைப்பதல்ல இன்பம், இணையில்லா மனையாளின் வாய்மொழியே இன்பம், இணையில்லா
மனையாளின் வாய்மொழியே இன்பம்.
தின்ற புன்னகையில் அளவில்லாத இன்பம். இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடே. ஆட்டி மண்ணை கோடி மண்ணோ வாகனமின் ஜம்பம், வாழ்வினிலே ஒருவருக்கும் தருவதல்ல இன்பம். ஆட்டி மண்ணை கோடி மண்ணோ வாகனமின் ஜம்பம், வாழ்வினிலே ஒருவருக்கும் தருவதல்ல இன்பம். மழலை மொழி வாய் பொதும் வழங்கு பிள்ளை செல்வம்,
மொழி வாயமுதும் வழங்கு பிள்ளை செல்வோம்.
கால் மீது உதைப்பதிலே கிடைப்பதுதான் இன்பம். இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடி,
இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு,
அது எங்கு இருந்த போதும் அதை நாடி ஓடி. இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு. நன்றி நன்றி. கைதட்டியே அந்த அன்பொழுதுக்கு சார்பும் சான்றோர்களின் நாடக கலை குடும்பத்தின் நன்றி. யார் ஒரு ஆடவன் அங்கு முங்களாய் கொண்டிருக்கிறார் தமிழில்.